தடியம்மா. ஆ சொல்லு காட்டமுத்து. மேனாமணிக்கு என்னைக்கிட்ட வருவா இனி? அவ இன்னைக்கு கிளாஸ்க்கு வருவா. அவ அண்ணன் தான் கொண்டு விடுவான். அவகிட்ட பேசி எதுவும் பிரச்சனை எதுவும் இழுத்து விட்டுறாத. சரி, நான் இனி ஒன்றும் அவகிட்ட கேட்க மாட்டேன். என்னால இனி அவளுக்கு ஒரு பிரச்சனை வராது. ம் சரி கட்டமுத்து. என்னல காலையில அந்த உடனே தடியம்மா கூட கடலையா? ஏல சும்மா இல்ல, நான் அவ மேனாமணிக்கை பத்தி கேட்டுட்டு இருந்தேன். சரி, எப்போ வருவாளாம்? இன்னைக்கு வருவாள. அப்புறம் என்ன ஜாலி தானே?
சைலண்டா இருங்க. நான் கொடுத்த ஹோம்வொர்க் எல்லாம் முடிச்சாச்சா?
மிஸ் முடிச்சிட்டேன்.
பாய் மூடிட்டு வேற வொர்க் ஏதாவது இருந்தா பாரு. இப்போ வந்து ஹோம்வொர்க் செக் பண்ணுவேன்.
ஏட்ட ஹோம்ஒர்க் முடிச்சியா? நான் வீட்டுல போய் பேக்கே தொடாத ஆளுன்னு உனக்கு தெரியும். அப்புறம் வந்து கேட்டுட்டு இருக்கா பத்தியா? ஏல காட்டமுத்து, என்ன ஹோம்ஒர்க் பண்ணியா என்ன? தூரா போல, அதெல்லாம் அவன் கிடந்து பண்ணுவான்.
ஏல அங்க என்ன பேசிட்டு இருக்குது? காட்டமுத்து என்ன பண்ணிட்டு இருக்கா?
சும்மா பேசிட்டு இருக்கேன்.
எல்லாம் எழுதி கிழிச்சிட்டா தானே?
மிஸ் நோட் எல்லாம் வீட்ல கிடக்கு மிஸ்.
அப்ப எதுக்கு நீங்க வந்தா?
சும்மா உங்களை பார்த்துட்டு போலான்னு. காட்டமுத்துக்கு திமிர போறான். சிரிப்பா வருதுடி, ஆனா சிரிக்கவும் முடியலடி.
இன்னும் 5 நிமிஷத்துல வந்து பாப்பேன் எவன்லாம் என்ன ஹோம்வொர்க்லாம் முடிச்சிருக்கான்னு.
அவட கலக்கிடுக்கு. நேற்று சிங்கப்பொண்ணு சீரியல் பாத்தியா என்ன? பார்க்கலட்ட. ஆனந்தி இருக்கல்ல.
ஆமா, ஆனந்திக்கு நேத்து என்னாச்சு?
என்னட்ட கொஞ்சம் ஆம்பளை குரல்ல பேசுறா. நான் பேசலட்ட, பின்னாடி பாரு.
உன்னை நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ஆனந்தி சீரியல் பத்தி இங்க பேச சொல்லிட்டு இருந்தேன்.
இனிமே பேச மாட்டேன் மிஸ்.
நீ வாயை திறந்தானே இருக்கலாம். கிழவியில விட மோசமாங்க வந்து கதை விட்டு இருக்காள்.
மிஸ்
ஒரு வாரமா எங்க போனா மேம் இன்னைக்கு?
மிஸ் ஒரு வாரமா வர முடியல மிஸ், சின்ன பிரச்சனை வீட்டுல.
என்ன பிரச்சனையா இருந்தா உனக்கு என்ன? படிப்பு தானே முக்கியம் உனக்கு.
மிஸ் என்னாலதான் மிஸ் பிரச்சனையே.
என்ன காடாத்தோ, ஒழுங்கா படிக்க வேலையை பாரு.
மீனாமணிக்கு எப்படி இருக்கா? நான் நல்லா இருக்கேன்.
காட்டாமத்தி பிள்ளைகளை என்ன பார்த்துட்டு இருக்கா?
என்ன வேணாமணிக்கு ஒரே லவ்ஸா இருக்கு. சும்மா இராம்டி, எனக்கு இருக்க கஷ்டம் எனக்கு. காட்டமுத்த நீ லவ் பண்றது எப்ப சொல்ல போற அவன்கிட்ட? என்ன லவ் பண்ணுறாளா? நான் எப்போண்டி அவனை லவ் பண்றேன்னு சொன்னேன். இந்த பிள்ளைகளே இப்படிதான், நேரத்துக்கு ஏத்த மாதிரி பேச்ச மாத்தி மாத்தி பேசிட்டாலையும். தடியம்மா கோவப்படாத, அவனை நான் லவ் பண்றேன் அது உண்மைதான். ஆனா நான் என் லவ் அவன்கிட்ட எப்பவுமே சொல்ல போறதில்ல. ஏன்ட்ட என் காதல் நிறைவேறாத காதலாகவே போகட்டும் டி. சரி பாராத, அழுகையா வருதுடி.
என்ன நடக்கீங்க?
ஒண்ணுமே நடக்கலையே.
எனக்கு என்ன கண்ணு கூறுடா? ஏதோ நடத்துறிய, நடத்துங்க நடத்துங்க, எங்க போய் முடிய போதோ.
மீனாமணிக்கு லவ் பண்றது எதுக்கு மீனாமணிக்கு? சேர்ந்து வாழ தானே மீனாமணிக்கு. நீ மனசுலயே வச்சுட்டு சாவ போறியா? எனக்கு சண்டை போட தெம்பு இல்லடி, அதை விட நான் மனசுல வச்சுட்டே செத்து போறேன். மீனாமணிக்கு நீ காட்டமுத்துக்கிட்ட லவ் சொல்லு மீனாமணிக்கு, அவன் எல்லாம் பார்த்துப்பான். அம்மா சொன்னது உண்மைதான் போல. இந்த ஃப்ரெண்டோட தானே வழங்காம அக்கான்னு சொல்லிட்டே இருப்பா, அப்படிதானே இங்க நடக்கு. இல்லடி, நான் அவன்கிட்ட சொல்ல போறதில்ல.
நான் இப்படியே இருந்துட போறேன். நீ இப்படி இருப்ப, அவனும் இப்படியே இருப்பான். ரெண்டு பேரும் லைஃப்ல என்னத்தை காண போறிய? என் வீட்டில் நான் அவனை லவ் பண்றேன்னு தெரிஞ்சு அவனை வெட்டி போட்டுருவானு பயமா இருக்குடி. நீ அவன்கிட்ட எதுவும் போய் சொல்லிடாத. நான் எனக்கு அவன் மேல லவ் இருக்கு, எதுவுமே அவன்கிட்ட சொல்லிடாதடி. நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீ அவன்கிட்ட போய் சொல்ற வரைக்கும் அவன் வெயிட் பண்ணுவான். கஷ்டமா இருக்குடி. அவனோட லைஃப் என்னால் அழியுதுன்னு தெரியும் போதுல. லவ்னா என்னடி சொல்லு? ரெண்டு பேருக்கும் பிடிச்சி புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்றதுடி. நீ என்னடி பண்ணிட்டு இருக்க அப்போ? நீ சும்மா இரு தெரியுமா, என்னால் இதெல்லாம் முடியாது முடியாது முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு லாஸ்ட்ல எல்லாரும் சாவுங்க. இல்ல உன் ஆளுதான் ஸ்கூலுக்கு வந்துட்டா லைன் ஜாலி தானே. என்னைக்கு எங்களுக்கு ட்ரீட் வைக்க போறா? என்ன சும்மா இல்ல, அவ எதையோ நினைச்சு அழுதுட்டு இருக்கா. எனக்கு கஷ்டமா இருக்கு. அவ லவ் என்னைக்கு மனசார என்கிட்ட வந்து சொல்றாளோ அன்னைக்கு மக்கள் என்ன ட்ரீட் எல்லாம் இருக்கும். கண்டிப்பா சொல்லுவாள, எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி மச்சான், மனசு தளர விட்டுறாத. நானும் மேனாமணிக்கு 100 வருஷம் சேர்ந்து வாழணும்ல, அதாம்ல என் ஆசையே. எல்லாம் நடக்கும்ல, உனக்கு சப்போர்ட்டா நான் எப்பவுமே இருப்பேன். மேனாமணிக்கு ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க. ஆ சொல்லு. லவ்ல 1000 பிரச்சனை வரதான் செய்யும். அதையும் தாண்டி அவன் உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கான், நீ அவன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்க. இதான் லவ். இதை விட்டுட்டு நான் சொல்லாம மூடி வச்சுட்டு சாவுவேன், இது லவ் இல்ல, கோலத்தனம். மிஸ் பண்ணிடாத அவனை. இவ ஒருத்தி போதுமே, கூட இருக்க பிள்ளைல விளங்காம லே ஹோம்ஒர்க் பண்ண சொல்றான்ல, பண்ணணுமா? சும்மா கடலை. நான் அவளை மனசார விரும்புறேன்ல. உன் மனசு புரிய வேண்டிய ஆளுக்கு மட்டும் புரிய மாட்டேக்க, வேற எல்லாருக்கும் புரியுதே. புரியும்ல ஒரு நாள். சரி நீ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இரு.
மீனாமணிக்கு எலும்பி நின்னு பாரு யார் பேசுறான்னு.
மிஸ் நான் பார்க்கல மிஸ்.
பாரு எலும்பி.
இல்லை என்ன உங்களை வச்சதுனாலாம் பார்த்துட்டே இருக்கா. வேற எப்போ நான் அவளை பார்க்க? இந்த மாதிரி சான்ஸ்ல தான் நான் பார்க்க முடியும். ஏல யார்கிட்ட பேர் பார்க்கா? மிஸ்.
ம் சொல்லு.
சோனமுத்து பேசுறா மிஸ்.
சரி நீ உட்காரு. இல்ல சோழமுத்து என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லை மேம், நான் சும்மா தான் இருக்கேன்.
எலும்பி வாழ.
சொல்லுங்க மிஸ்.
சேர் மாதிரி நில்லல.
சண்டாளி யானுமே சொல்லி கொடுத்துட்டா. நான் பேசவே இல்லை, காது வேற வலி.
காட்டமுத்து ABCD வந்து முன்ன வந்து சொல்லு.
மிஸ் நான் என்ன வரல. ஏல உன் ஆளை பார்க்கலாம்ல போல. சும்மா இருல, ஒரு மாதிரி இருக்கு. லவ்னா அப்படிதான் இருக்கும் போ. மிஸ் நான் இங்க நின்னே சொல்றேன்.
சரில சொல்லி தோல.
ABCDEFGHIJKLMNOPQRSTUVWXYZ. என்னம்மா ஃபாஸ்டா சொல்றான்.
குட் காட்டமுத்து, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
என்னல ஆளு முன்ன கலக்கிட்டியே. வேணமணிக்கு ஒன்று ஆணு பார்த்தா பார்த்தாளா அவ என்ன? ஆமால உன்னையே தான் பார்த்தா. தரியம்மா கிட்ட கூட ஏதோ சொன்னான்.
சரி, நாளைக்கு வரும்போது எல்லாரும் ஃபர்ஸ்ட் யூனிட்ல உள்ள ரைம்ஸ் படிச்சுட்டு வந்திருக்கோம்.
Okay miss. என்ன அசால்ட்டா ஓகே சொல்றான்? ஆ சரி மிஸ், படிச்சுட்டு வரோம் மிஸ். நானும் போட்டேன்.
போய் தோல, தியாவெல்லாம் இங்க வந்து பேசிட்டு இருக்க கூடாது.
ஆ சரி மிஸ். மீனாமணிக்கு எதுக்குல நிக்கா வீட்டுக்கு போகாம? தெரியல எனக்கும். தடியம்மா இங்க கொஞ்சம் வாங்க. எப்பவும் இவாக்கிட்டே பேசிட்டு இருக்கான். என் அண்ணன் இல்லை, நான் தனியாக தானே நிற்கேன். என்கிட்ட வந்து ஏதாவது பேசினாங்களா? இன்னைக்கு மேனாமணிக்கு ஏதாவது சொன்னாலா? இனி அவ பாடம் உன் பாடம், நான் எதுவும் சொல்ல போறதில்ல. உன் லவ் சக்ஸஸ் ஆகும், அதை மட்டும் நான் சொல்றேன். எதுக்கு அவன் இங்கே நிற்கான்னு மட்டும் கேட்டு சொல்லலாம். என்ன மேடம் இன்னைக்கு வீட்டுக்கு நடந்து போகாம நிக்கா? ஏன்? என் அண்ணன் தான் என்னை வந்து கூப்பிட வருவான். ஆ சரி சரி, எதுக்கு இப்போ கோவப்படுற? ஒன்றும் இல்லை. இல்லை, அவளை அவன் அண்ணன் தான் வந்து கூட வருவானா, இங்கே நிற்காத.
ஏன் நிக்க கூடாது? நான் என்ன அவன் அண்ணன் வீட்டு முன்னையா போய் நின்னேன்.
கிறுக்கு மாதிரி பேசாதங்களே, வேற அவளை சந்தேகப்படுவாவ.
சரி சரி,
நான் போறேன்ப்பா. பாய் மேடம். ம் பாய்.
வண்டியில வந்து யாரு?
சரி வா, நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏய் நெல்லு.
என்ன?
கிளாஸ்ல எவனா ஏதாவது சொன்னானா?
யாரும் ஒன்றும் சொல்லலையே. என்ன இப்போ?
வாய்க்கு வாய் பேசிட்டு இருக்க கூடாது, கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லணும்.
எதுக்குல வந்த உடனே கத்திட்டு இருக்கா?
அவகிட்ட கேட்டேமா கிளாஸ்ல ஏதாவது நடந்தானே அதுக்கு ஓவரா பேசா.
அதுக்கு என்னன்னு இந்த ஒரு வேர்டு கேட்டதுக்கு இப்படி நிக்காமோ நாய் மாதிரி.
சரில, நீ போனா பாத்துக்கிறேன்.
நீ செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் அவளை இப்படி கெடுத்து வச்சிருக்கா.
சரி போல. யார்கிட்டயும் நீ பேசலாம் மக்கா இன்னைக்கு?
இல்லம்மா.
மூஞ்ச பார்த்து சொல்லு மக்கா.
இல்லம்மா, நான் யார்கிட்டயும் பேசல.
சரி மக்கா, நீ ரூமுக்கு போனா சாப்பாடு எடுத்துட்டு வரேன். மீனாமணிக்கு சாப்பிடு மக்கா.
சரிம்மா.